ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் பல மாதங்கள் கழித்து கூலி திரைப்படத்திலிருந்து ரொம்பவே முக்கியமான அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாக இருக்குது. அதாவது கூலி திரைப்படத்தில் ஒரு முன்னணி நடிகர் வந்து பார்த்தீங்கன்னா இணைஞ்சிருக்காங்க. யார் அப்படின்றத வீடியோக்களை போய் டீட்டெயில் வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி கூலி திரைப்படத்திற்கு யாரெல்லாம் ஈகராக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே நண்பா, வாங்க நைக்கான வீடியோக்களை போகலாம். ஓகே நண்பா, சில மாதங்களுக்கு முன்னாடி ஹைதராபாத்தில் செட் போட்டு கூலி திரைப்படத்தோட ஷூட்டிங்கை ஆரம்பிச்சிருந்தாங்க. அதன் பிறகு தொடர்ந்து இந்த ஒரு திரைப்படத்தில் நிறைய முன்னணி நடிகர்கள் இணைஞ்சிட்டு வந்தாங்க. குறிப்பாக சத்யராஜ், நாகார்ஜுனா, ஸ்ருதிஹாசன் போன்ற முன்னணி நடிகர்கள் கூலி திரைப்படத்தில் இணைஞ்சிருந்தாங்க. மேலும் அமீர்கான் ஒரு முக்கிய வேடத்தில் நடிக்க இருப்பதாகவும் சொல்லப்பட்டது. இந்த திரைப்படத்தோட ஷூட்டிங் தற்பொழுது சென்னையில படமாக்கப்பட்டு வருகிறது. இந்த ஒரு நிலையில தற்பொழுது கூலி திரைப்படத்துல நடிகர் சந்தீப் கிஷன் ஒரு முக்கியமான வேடத்துல நடிக்க இருப்பதாக சொல்லப்படுகிறது. விரைவில் அவர் சம்பந்தப்பட்ட காட்சிகளை லோகேஷ் கனகராஜ் அவர்கள் படமாக்கப்பட உள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. ஏற்கனவே நடிகர் சந்தீப் இவங்க வந்து பாத்தீங்கன்னா லோகேஷ் கனகராஜ் உடன் இணைந்து மாநகரம் படத்துல பணியாற்றி இருந்தாங்க. தற்பொழுது கூலி திரைப்படத்துல இணைஞ்சிருக்காங்க. இந்த மாதிரி அடுத்தடுத்து வர அப்டேட்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. ஓகே அன்பா, thank you.